சார், sengottaiyan திருச்சி வந்திருக்கிறார். 2 நாட்கள் இருந்திருக்கிறாரு. அதிமுகக்குள்ள மர்மமா போயிட்டு இருக்குது. sengottaiyan உக்கு சில பொறுப்புகள் கொடுக்கலாம், தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிக்கிறதுல அவருடைய பெயர் விடுவிக்கப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பழிவாங்க தொடங்கிட்டாரு, sengottaiyan ஓரங்கட்டப்படுகிறாரான்ற கேள்வி வந்து உறுதியாகிக்கிட்டே வருது. ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சார், sengottaiyan திருச்சி வந்திருக்கிறார். 2 நாட்கள் இருந்திருக்கிறாரு. அதிமுகக்குள்ள மர்மமா போயிட்டு இருக்குது. sengottaiyan உக்கு சில பொறுப்புகள் கொடுக்கலாம், தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிக்கிறதுல அவருடைய பெயர் விடுவிக்கப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பழிவாங்க தொடங்கிட்டாரு, sengottaiyan ஓரங்கட்டப்படுகிறாரான்ற கேள்வி வந்து உறுதியாகிக்கிட்டே வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். அதுக்கு sengottaiyan சொல்லாம கழக குரல் sengottaiyan நம்ம சேர்த்துட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஆரம்பிச்சிருக்காரு, அவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
பட் 2 நாள் திருச்சி வந்திருந்தாரு. இப்போ அதில் என்ன ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முதல் ஆரம்பிச்சிடணும். நீங்கள் எடப்பாடிக்கு வந்து கடுமையான நெருக்கடி ஒவ்வொரு வகையிலையும் வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே பிப்ரவரி 12ஆம் தேதி தேர்தல் கமிஷன் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஒரு தீர்ப்பு ஒன்று, அதிரடியான தீர்ப்பு ஒன்று கொடுத்துச்சு நம்ம சென்னை உயர்நீதிமன்றம்.
ம்.
அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கு புதிய கமிஷனர் போட்டிருக்காங்க.
ம்.
என்ன, நேற்று ராஜீவ் குமார் வந்து நேற்றோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு புதிய தேர்தல் கமிஷனர், தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ், ஆமாம், அவரை வந்து ஞானேஷ் குமாரை வந்து போட்டிருக்கிறாங்க.
Chief election commission.
அவருக்கு முதல் அசைன்மெண்ட்டே அதிமுக பற்றியான வழக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ அந்த சேலஞ்சிங் என்னன்னா, பொதுச் செயலாளராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது அப்படிங்கிறது தான் ஒரு பிரச்சனையே.
ம் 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 ம்.
ஆனால் அதை அதிமுக பைலால என்னன்னா, அதில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து தான் தலைவரை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
குறிப்பிட்ட ஒரு 10 மாவட்ட செயலாளரோ ஒரு செயற்குழு உறுப்பினர்களோ இல்லை எம்பி எம்எல்ஏக்கள் மட்டுமே ஒருத்தரை பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அதோடைய பைலா சொல் சாராம்சம்.
ம். ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, பைலாவை சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்பு சேலஞ்ச், அவங்களுடைய சேலஞ்சிங் அதுதான்.
ம்.
பட் இப்போ இவங்களோட ஒவ்வொருத்தர் இந்த வழக்கு போட்டிருக்கிறதுக்கு சசிகலாவில் ஆரம்பிச்சு எல்லாமே இப்போ அந்த வழக்கு தான் போட்டிருக்கிறாங்க. முறைப்படி எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்படவில்லை பொதுச் செயலாளரா, ஸோ அதனால அவருக்கு தனியான அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ வந்து அந்த வழக்கு போயிட்டு இருக்குது.
ம்.
இந்த அடிப்படையில் போகிறத பார்த்தா கண்டிப்பாக சில மாதங்கள் இல்லை ஒரே மாதங்களத்தில் கூட தேர்தல் கமிஷன் விசாரணை செஞ்சு இரட்டலையை முடக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல்கள் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து தேர்தல் கமிஷன் வந்து குமாஸ்தா வேலை தான் அப்படின்னு சிவிஎஸ் சொன்ன வார்த்தை வந்து யாரும் ரசிக்கலை.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு, சாதாரணமாக சட்ட விதிகளை பேசிட்டே இருந்தவர் டக்குன்னு இது குமாஸ்தா வேலை அப்படிங்கிறத ஒரு எம்பி, அது ஒரு முக்கியமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு காரியம் ஆக வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறாங்க அவங்க.
ம்.
நீங்க ஏற்கனவே அதனால இந்த ஒரு சூழ்நிலையில இருக்கிறப்போ இப்போ அடுத்த அதான் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் புதிய கமிஷனர் வந்திருக்கிறாரு. ஃபார்மல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வாரத்தில் அவர் ஃபர்ஸ்ட் அதிமுக பொதுச் செயலாளர் வழக்கு முதல் எடுத்து அதை சில பேர் சம்மன் கொடுத்து சில விளக்கங்கள் கேட்பாங்க. அது சரியான திருப்தி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கும் தேர்தல் கமிஷன், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் எடப்பாடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டெல்லி தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணா bjp யோடைய அடுத்த இலக்கு தமிழ்நாடு தான். என்ன காரணம்னா அவங்க அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
பீகார் எலெக்ஷன் வருது, இருந்தாலும் அவங்க அதிமுகவை என்ன தமிழ்நாட்டுக்கான தேர்தல் சூழ்நிலை அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறத அவங்க மீன் பண்ண போறாங்க. காரணம் என்னன்னா, அது இந்த அடிப்படையில தான் நீங்க வந்து தமிழக பாஜக தலைவரே கூட நியமிக்கப்படுவார். அதனாலதான் அது லேட் ஆகிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, அதிமுக வேணாமா வேணுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். அதிமுக வேணும்னு முடிவு பண்ணாங்கன்னா இவர் அண்ணாமலை கிடையாது. அதிமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம்னு முடிவு பண்ணாங்கன்னா அதான் அண்ணாமலை. இதுதான் சூழ்நிலை.
ம்.
அதிமுக வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு அது மாதிரி சொல்றாங்க. ஸோ அண்ணாமலைக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ அதிமுக வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதிமுக எப்படி விடுவாங்க அவங்க அவ்வளோ ஈஸியா? நீங்கள் விஜயோட கூட்டணி போட்டு நீங்கள் உட்காந்து நீங்கள் ஆட்சியை பிடிச்சிருவீங்க.
ம்.
இன்னைக்கு எடப்பாடிக்கு ஒரு பெரிய பிளான் என்ன பண்றாரு, இந்த அதிருப்தி sengottaiyan ல வந்து அதிருப்தியை அவர் வேற மாதிரி சமாளிக்கணும்னு நினைக்கிறாரு. 1 to 1 வேலுமணியை போய் பேசுறாரு.
ம்.
என்ன பேசுறாரு, தம்பி அடுத்த 2026 எலெக்ஷன்ல நம்ம ஜெயிச்சா நான் சிஎம், நீ துணை முதல்வர், ஏன் தேவையில்லாம நீ அடுத்தவங்களுக்கு யாருக்கும் சப்போர்ட் பண்ணாத,
ம். ம்.
என்ன செலவுகளை எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்குவோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இது அடுத்த கட்ட தலைவர்களுக்கு தெரியாம போயிடுமா? நீங்க நத்தம் விஸ்வநாதன் ஆரம்பிச்சிருக்கிறாரு, CV Shanmugam இருக்கிறாரு, நீங்க இவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
100% அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா எடப்பாடி இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லுவாரு, நாளைக்கு ஒரு விஷயம், இப்படியே தானே சொல்லி ஒருத்தராக காலி பண்றாரு அவரு. இப்போ என்ன பண்றாரு, இப்போ பவர்ஃபுல்லா இருக்கிறாரு, bjp ட்டையும் ரொம்ப பவரா இருக்கிறாரு வேலுமணி.
ம்.
ஸோ அதனால 2026 நம்ம நல்ல ஒரு கூட்டணி அமைச்சு நான் சிஎம் ஆக்கிறேன், நீ டெப்டி சிஎம் ஆகு நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அவர் வச்சிருக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் நடக்க இதெல்லாம் bjp கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
அதனால தான் அவங்க தெளிவாக என்ன ஒரு முடிவெடுக்க போகிறாங்க, அண்ணாமலை தான் மாநில தலைவர், அதிமுக இரட்டலையை முடக்கம், இதுதான் அவங்களுடைய ஒன்லைன் அஜெண்டால இருக்குது bjp. இது ஒரு பக்கம். இப்போ sengottaiyan ஐ பற்றி கேட்டீங்க நீங்கள், 2 நாள் தங்கியிருந்தார் sengottaiyan வந்து அவர் கடுமையான அதிருப்தியில் இருக்காரு.
ஆமா சார்.
அதில் என்னன்னா எடப்பாடி வந்து ஒரு தெளிவாக இருக்காரு. சரி, யாரும் போய் sengottaiyan ஐ சமாதானப்படுத்த வேண்டாம், அவருக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி அவருக்கு என்ன பெரிய செல்வாக்கு இருக்கு அவருக்கு, நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு இந்த ரெண்டாம் கட்டத்தில், அதாவது sengottaiyan மேலே ஒரு சாஃப்ட் நேச்சராக ரொம்ப சாஃப்ட் கார்னர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி வேண்டாம் பேசாதீங்க, சமாதானப்படுத்தாதீங்க, செய்யறது செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
இதுதான் மறைமுகமாக நடந்தது. சில பேர் என்ன சொல்றாங்க, இல்லை sengottaiyan பேசிட்டாரு, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிலாம் கிடையாது, கிடையவே கிடையாது.
ம். ம்.
sengottaiyan உம் அந்த வருத்தத்திலேயே தான் இருக்கிறார் இது வரைக்கும். வந்த sengottaiyan அவர் அதனால தான் ரொம்ப ப்ரெஸ்ஸை பார்த்தா கூட அவர் என்ன சொல்றது, நழுவி நழுவி தான் பேசினாரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட பேசலை. எடப்பாடி உடைய பேரை கூட எந்த இடத்துலையும் சொல்லலை.
ம்.
பொதுச்செயலாளர்கிட்ட கேட்டீங்க அப்படியே தான் சொன்னவர். நேற்று என்ன பண்ணாரு, ஏற்கனவே நீங்கள் எல்லா கோயிலுக்கும் ஸ்ரீரங்கம் சமயபுரம் எல்லா கோயிலுக்கும் போனவர் நேற்று திருவானைக்காவலுக்கு நேற்று ஈவினிங் ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தார். நேற்று திருவானைக்காவலுக்கு போனப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே sankarachariyar அங்கே தங்கியிருந்தார்.
ம். ம்.
அங்கே என்னன்னா அங்கே திருவானைக்காவலில் உள்ள ஒரு நகை அகிலாண்டேஸ்வரிக்கு வந்து ஏதோ ஒரு நகையை வந்து சங்கர மடம் வந்து தானமாக கொடுக்குறாங்க, அன்பளிப்பாக கொடுக்குறாங்க.
ஓ. ம்.
அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார் விஜயேந்திரர் வந்திருந்தார். விஜயேந்திரரை பார்த்தாரு. கிட்டத்தட்ட sengottaiyan கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பேசிட்டு இருந்தார்.
ம்.
ஆமாம், சங்கர மடத்துல தங்கியிருந்த விஜயேந்திரரை போய் பார்த்த sengottaiyan கிட்டத்தட்ட 7 மணிக்கு போனவர் 10:30 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்திருக்காரு.
ம்.
என்ன அப்படி என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. இது சம்பந்தமா தான் அதிமுக காரங்கள் தான் இப்ப பயந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
என்னடா திடுதிப்புன்னு ஒரு லைன் எடுக்கிறாரு, எதர்ச்சியா வந்தாரா, எப்படி வேலுமணிக்கு ஈஷா வச்சு அவர் ஒரு அதிமுக இது bjp யில் ஒரு லாபி பண்றாரோ, sengottaiyan இப்போ ஒரு லைன் எடுத்து விஜயேந்திரன் வச்சு அவர் லைன் எடுத்த மாதிரி தெரியுது.
ம். ம்.
அப்படி பாக்குறப்ப 2.5 மணி நேரம் என்ன பேசியிருப்பாங்க sengottaiyan உம் விஜயேந்திரன் என்ன பேசியிருப்பாங்க?
ம்.
எடப்பாடியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதை பத்தியும் அதிமுக கட்சியை பத்தியும் பேசியிருக்க போறாங்க.
ம்.
எடப்பாடியோட அட்ராசிட்டி இதே மாதிரி காரணம் என்னன்னு பாருங்க. ஒரு 4.5 வருஷம் நீங்க தான் உங்க bjp தான் காப்பாற்றி கொடுத்துச்சு, இப்போ அவங்களையே மறந்துட்டாரு.
ம்.
நீ அமித்ஷா வந்து பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷன் அப்போ டைம்ல வந்து உட்காந்து உட்காந்து பேசி சமாதானப்படுத்தலாம்னு பார்த்தாரு, அதுக்கும் விட்டு கொடுக்கவே இல்லை. இப்பயும் பாருங்க, bjp வேண்டாம் எனக்கு விஜய் மட்டும் போதுங்கிற லைன் எடுத்து பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பேசியிருப்பாங்க.
ம். ம்.
அதனால கிட்டத்தட்ட சைலண்டா sengottaiyan எடப்பாடிக்கு ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது தான் இப்ப நம்மளுக்கு கிடைச்ச தகவல் சந்திரன்.
கண்டிப்பா சார். இப்போ புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். பெரிய ஆளு, சின்ன ஆளு, மூத்தவர், சின்னவர் அப்படிலாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடந்த ஒரு மாதத்துல எந்த ஒரு இடத்துலயும் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா, sengottaiyan அவர்கள் தீர்க்கமா இருக்கிறாரு. அடுத்த பிளான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கு வர முடியுது. அதே சமயத்துல பின்னாடி இருந்து bjp மெம்பர்ஸும் வந்து பேசக்கூடிய விஷயங்களும் அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப அதை வந்து முடிவெடுக்கக்கூடிய இடத்துல sengottaiyan இல்ல ஓபிஎஸ்ஆ அப்படிங்கிற ஒரு இது வருது. அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்னைய பொறுத்த வரைக்கும், ஆமா, என்னைய பொறுத்த வரைக்கும் சந்திரு, இந்த 2026 எடப்பாடியை போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுச்சு bjp அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
ஓபிஎஸ் அவர்களுடைய ம். ம், ம்.
ஒருவேளை பிஜேபியோட கூட்டணின்னா, ஏன்னா எடப்பாடி இது வரைக்கும் புடி கொடுக்கல. காரணம் மைனாரிட்டி வாக்குகள் வாய்ப்பு இல்லை, நம்ம விஜயை பார்த்து பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு லைன் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். ம். ம்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம், விஜய் எப்படி ஒத்துக்க போறாருன்னு தெரியல. ஆனால் bjp வந்து எடப்பாடியை விடாது.
ம்.
காரணம், இன்னைக்கு ஒரு 4.5 வருஷம் வரைக்கும் சர்வைவுங்கிற ஒரு விஷயத்துக்காக பிஜேபியோட அனுசரிச்சு போயிட்டு இன்னைக்கு திடீர்னு விஜயின்னு ஒருத்தர் லைன் எடுத்து பண்றதெல்லாம் வந்து அவங்க ரசிக்கல, ரசிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதனால அவங்க தெளிவா இருக்கிறாங்க. கண்டிப்பா எடப்பாடி இல்லாத அதிமுக ஒருவேளை இருக்கணும், எடப்பாடி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா ரெட்டலை இல்லாத அதிமுக அப்படிங்கிற ஒரு லைன் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்குது, ஒர்க் பண்ணுது bjp.
ம்.
அதனாலதான் நம்ம தேர்தல் கமிஷன், புதிய தேர்தல் கமிஷனருக்கு மொதல் அசைன்மெண்ட் அதுதான், புரியுதுங்களா?
ம்.
அடுத்தது இங்க sengottaiyan சைலண்டா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் தன்னை நேரடியா போய் அமித்ஷாட்டையோ மோடிட்டையோ பேச முடியாத ஒரு சூழ்நிலையோ, ஆர்எஸ்எஸ் தலைவர்கிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலையை விஜேந்திரன் மூலியமா அவர் சொல்றாரு. நீ இதே மாதிரி போனுச்சிங்கன்னா எப்படி நிற்கும் அதிமுக, அப்படியே போனுச்சுன்னா என்ன சூழ்நிலையில போகுங்கிறதையும் தெளிவா நேற்று சொல்லியிருப்பாரு.
ம்.
நீங்க அதனால கண்டிப்பா 100% இது அடுத்த மாசம் மார்ச் மாதம்ங்கிறது வந்து எடப்பாடிக்கு மிகப்பெரிய கண்டமான ஒரு மாதமா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
ம். கண்டிப்பா சார். இப்ப இந்த நேரத்துல தவெக கூட்டணிக்கான ஆயத்தத்துல இருக்குது. முஸ்லீம் லீக் கட்சியிலோட, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியோட ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போய் சந்திச்சிருக்கிறாங்க. ஒரு காலத்துல இந்த முஸ்லீம் லீக் போன்ற சின்ன கட்சிகள் ஒண்ணு திமுக கூட இருக்கும், இல்லைன்னா அதிமுக கூட இருக்கும். இப்ப அதிமுக கூட இருந்த கட்சிகள் எல்லாத்தையும் தன் பக்கம் இழுக்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனாவை வச்சு விஜய் முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை எப்படி பார்க்க?
ஆமா, கண்டிப்பா அவருக்கு அதிமுக வேண்டாம், விஜய்க்கு வந்து அதிமுக வேண்டாம், சிறிய சிறிய கட்சிகளோட இந்த கூட்டணி அமைச்சு திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல், அதுல வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம ரெண்டாவது இடத்துக்காவது நம்ம போயிடணும் அப்படிங்கிறது அவருடைய எய்ம். அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நீங்க அதனால அதிமுக ஒரு பெரிய என்னது பகல் கனவோட இருக்குது, எடப்பாடி பகல் கனவோட இருக்காரு. எப்படியாவது விஜயை வந்து வளர்ச்சி நம்ம வந்து 2026 ஜெயிச்சுட்டு கழட்டி விட்டுறலாம்னு நினைக்கிறாரு. அது விஜய்க்கும் போய் பல பேர் சொல்லியிருப்பாங்கல்ல, நீ ஏன் ஓட் பேங்க் அதிமுகக்கான ஓட் பேங்க் குறைய ஆரம்பிக்குது, மாற்றமே இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா கரிஷ்மா லீடர் அது எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதிமுக ரத்தம் இப்பயே ஒரு கவர்ச்சியான தலைவர்களோட இருந்த தொண்டர்கள் அவங்க.
ம். ம்.
எம்ஜிஆர், நீ அதுக்கப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா, அப்படி இப்படி ஒரு கரிஷ்மா லீடரோட ஒரு பயணம் பண்ணவங்க. இன்னைக்கு எடப்பாடி எந்த கவர்ச்சி இருக்கு அவருக்கு சொல்லுங்க?
ம். ம்.
ஒண்ணு ஒரு வாய்ஜாலம், இல்லை ஆளாத ஒரு தொப்பி கிப்பி கண்ணாடி, இல்லை ஒரு பெரிய லெவல்ல ஆள் எதுவுமே இல்லையா அவர்கிட்ட.
ம்.
ஸோ அதனால அவருக்கு ஒரு மைனஸ் தான்.
ம்.
இப்போ எடப்பாடிக்கு ஒரு இறங்க முகம் தான், நீங்க அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதனால விஜய் அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். ஆனா கண்டிப்பா அவர் ஜெயிக்க, அவர் வந்து அவங்களோட கூட்டணி வச்சுக்க மாட்டார்.
ம்.
காரணம்னா இந்த தேர்தல் 2026 அதிமுக தனித்து விடப்பட்டா கண்டிப்பா கிட்டத்தட்ட கட்சி வீணா போயிடும்.
ம்.
அது வந்து பிளஸ், ஏன்னா அதிமுக ஆட்கள் பெரும்பாலான திமுகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, விஜய்க்கு தான் வாய்ப்பு அதிகங்கிறது அவருக்கு தெரியும்.
ம். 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 ம்.
அதனால சிறிய சிறிய கட்சிகளோட ஒரு கூட்டணி வச்சு கண்டிப்பா 2026ங்கிறது அவருடைய ஒரு முதல்வர் விஜய் தான் முதல்வருங்கிற ஒரு தாரக மந்திரத்தோட தான் அவங்க இறங்குவாங்க.
ம். ம்.
ஆமா, நீங்க அதனால அதிமுக இருந்துகிட்டு இருந்த ஆட்கள் இப்ப நீங்க வந்து இந்த போன ட்ரிப்பு தௌஹீத் ஜமாத் வர்றாங்க, அவங்கள்ட்ட பேசுவாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணுவாங்கல்ல. நீங்க சிறிய சிறிய கட்சிகள், இந்த கிருஷ்ணசாமி இருக்காரு, கண்டிப்பா அவர்கிட்ட பேசுவாங்க.
ம்.
இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணுவாங்க. அதனால விஜய் வந்து முழுக்க முழுக்க அதிமுகவுக்கான விஷயத்தை எல்லாத்தையும் அவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். காரணம், அதிமுக ஓட் பேங்க் குறையறதுனால அங்க இருக்க கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவுக்கு போகாது.
ம்.
நீங்க வந்து திருமாவளவன் இருக்கிற வரைக்கும் கிருஷ்ணசாமி போக மாட்டார், ஜான் பாண்டியன் போக மாட்டார், உங்களுக்கு போக மாட்டார்.
ம். ம்.
நீங்க அதே மாதிரி நீங்க அங்க வந்து எது இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, அது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்குது, ரெண்டு கட்சியும் அங்க இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால அடுத்த கட்டத்துல தேசிய லீக்லாம் இருக்குது, இவங்கெல்லாம் தனியா வேற வழியே இல்லை, விஜய்கிட்ட தான் போவாங்க.
ம்.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போ வரும்.
ம். கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம் சார். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி சந்திரன், நன்றி.